அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நேயர்களே, திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறு நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்புடன் வரவேற்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினை நாம் கொண்டாட நாம் ஒவ்வொருவரும் நம்மையே தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். உரோமையர் 15ஆம் அதிகாரம் 13ஆம் இறைவார்த்தையின்படி, எதிர்நோக்கை தரும் கடவுள் நம்பிக்கையால் உண்டாகும் பெரும் மகிழ்ச்சியாலும் அமைதியாலும் உங்களை நிரப்புவாராக. அவ்வாறு தூய ஆவியின் வல்லமையால் நீங்கள் இன்னும் மிகுதியான எதிர்நோக்குடன் வாழ அருள் புரிவாராக என்ற இறைவார்த்தை சிந்தனையோடு இத்திருவருகை காலத்தில் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினை மிகுந்த மகிழ்ச்சியோடு எதிர்நோக்கியிருக்கும் நாம் அவரை வரவேற்க நம்மை உள்ளத்தளவில் ஆயத்தப்படுத்துவோம்.
திருவருகை காலமானது 4 வாரங்களை உள்ளடக்கியுள்ளது. இதில் பாதி நாட்களை கடந்து வந்திருக்கும் நாம் ஆலயங்களிலும் வீடுகளிலும் ஒளியேற்றி கிறிஸ்துவின் வருகைக்காக நம்மையே ஆயத்தம் செய்து வருகின்றோம். 4 வாரங்களிலும் 4 வகையான கருத்துக்களை பற்றி தியானிக்க அன்னையாம் திருச்சபை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அதில் மூன்றாவது வாரமான இன்று மகிழ்ச்சி என்கின்ற கருத்தை பற்றி தியானிக்க நம்மை அழைக்கின்றது. மூன்றாவது வாரத்தில் ஏற்றப்படும் மெழுகுதிரியானது மற்ற வாரங்களில் ஏற்றப்படும் மெழுகுதிரியை விட நிறத்தில் வேறுபட்டு காணப்படுகின்றது. இதற்கு பல வகையான காரணங்கள் உண்டு. 2000 வருடங்களுக்கு முதல் இயேசு கிறிஸ்து பிறந்தபோது இருந்த மகிழ்ச்சியின் ஆரவாரங்களை நமக்கு நினைவுபடுத்தும் விதமாகவும், திருவருகை காலத்தில் பாதி தூரத்தை கடந்துள்ள நாம் அந்த மகிழ்ச்சியை நம் உள்ளத்திலும் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகவுமே மகிழ்ச்சியின் நிறமான இளம் சிவப்பு நிறம் இன்றைய நாளில் ஏற்றப்படுகின்றது. இயேசு பிறப்பின் மகிழ்ச்சியை நம் உள்ளத்தில் கொண்டு இப்போது இளம் சிவப்பு நிறத்திலான மெழுகுதிரியை நாம் ஏற்றுவோம்.
கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், மீட்பர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், மீட்பர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். பாரில் வந்து பிறந்திட்டாரே கொண்டாடுவோம்,
பாவி நம்மை மீட்க வந்தார் கொண்டாடுவோம். சாபங்களை முறிக்க வந்தார் கொண்டாடுவோம்.
சாத்தானை ஜெயிக்க வந்தார் கொண்டாடுவோம். கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள். பெத்லகேம் முன்னணையில் கொண்டாட்டமே, நாம் எல்லோரும் இயேசுவில் ஆர்ப்பரிப்போமே. பெத்லகேம் முன்னணையில் கொண்டாட்டமே, நாம் எல்லோரும் இயேசுவில் ஆர்ப்பரிப்போமே. கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், மீட்பர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், மீட்பர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். மீட்பை நமக்கு அருளினார் கொண்டாடுவோம்,
நித்திய வாழ்வை அருளினார் கொண்டாடுவோம். அமைதியை தந்தாரை கொண்டாடுவோம்.
முடிவில்லா வாழ்வு தந்தார் கொண்டாடுவோம். கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள். பெத்லகேம் முன்னணையில் கொண்டாட்டமே, நாம் எல்லோரும் இயேசுவில் ஆர்ப்பரிப்போமே. பெத்லகேம் முன்னணையில் கொண்டாட்டமே, நாம் எல்லோரும் இயேசுவில் ஆர்ப்பரிப்போமே. கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், மீட்பர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், மீட்பர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். அகிலத்தையும் படைத்தவரை கொண்டாடுவோம்,
அகில உலகை மீட்டவரை கொண்டாடுவோம். ஆட்டுக்குட்டியானவரை கொண்டாடுவோம்.
ஆனந்தமாய் பாட்டு பாடி கொண்டாடுவோம். கூடி வாருங்கள், ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள், ஆடி பாடுங்கள். பெத்தலகேம் முன்னணையில் கொண்டாட்டமே, நாம் எல்லோரும் இயேசுவில் ஆர்ப்பரிப்போமே. பெத்தலகேம் முன்னணையில் கொண்டாட்டமே, நாம் எல்லோரும் இயேசுவில் ஆர்ப்பரிப்போமே. கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், மீட்பர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், மீட்பர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், மீட்பர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், மீட்பர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறானது இடையர்களின் ஞாயிறாகவும் கொண்டாடப்படுகின்றது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு செய்தியானது வயல்வெளியில் இரவெல்லாம் தங்கள் இடையை காவல் காத்து கொண்டிருந்த எளிய மனம் படைத்த இடையர்களுக்கு ஆண்டவருடைய தூதரால் அறிவிக்கப்பட்டது. அஞ்சாதீர்கள், இதோ மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் நகரில் பிறந்துள்ளார் என்ற மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியானது ஆண்டவருடைய தூதரால் அந்த எளிய மனம் கொண்ட இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்ட போது முதலில் அதை அவர்கள் நம்பினார்கள். வேறு எந்த சிந்தனைகளுக்கும் அவர்கள் இடம் கொடுக்கவில்லை. உடனடியாக எளிய மனத்தோடு பெத்லஹேமுக்கு சென்று மரியாவையும் தீவனத் தொட்டியில் கிடத்தப்பட்டிருந்த இயேசுவையும் கண்டு மகிழ்ந்தார்கள். இயேசுவை காண வேண்டுமென்றால், அவர் தரும் உண்மையான மகிழ்ச்சியை அடைய வேண்டுமென்றால் நாமும் நம் சொந்த எண்ணங்களுக்கு இடம் கொடாது எளிய மனத்தோடு செயல்பட வேண்டும். இடையர்களைப் போல, ஞானிகளைப் போல எளிய மனம் கொண்டவர்களாய் இந்த வேளையில் இயேசுவை ஸ்துதித்து ஆராதித்து அவருடைய பிரசன்னத்தை கண்டுணர்வோம்.
எளிய மனத்தோர் பேறு பெற்றோர் என்றவரே,
உம்மை ஆராதிக்கிறோம்.
விண்ணரசை அவர்களுக்கு உரிமையாக்குபவரே, உமது பிறப்பின் செய்தியை எளிய மனத்தோர்க்கு அறிவித்தவரே,
உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை ஆராதிக்கிறோம்.
உன்னதங்களில் கடவுளுக்கு மகிமை உண்டாக்கினவரே,
உம்மை ஆராதிக்கிறோம்.
உலகிலுள்ள நல் மனத்தோர்க்கு அமைதியை கொணர்ந்தவரே, தாவீதின் ஊரில் மீட்பராக பிறந்தவரே,
உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை ஆராதிக்கிறோம்.
தாழ்ச்சியின் வடிவமாக மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தவரே,
உம்மை ஆராதிக்கிறோம்.
விண்ணக தூதரணியால் புகழப்பட்டவரே,
உம்மை ஆராதிக்கிறோம்.
அனைவருக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியாக அறிவிக்கப்பட்டவரே,
உம்மை ஆராதிக்கிறோம்.
இடையர்களால் ஆராதிக்கப்பட்டவரே.
உம்மை ஆராதிக்கிறோம்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து இவ்வுலகிற்கு வந்ததன் நோக்கம் கடவுள் நம்மீது வைத்திருந்த அன்பின் நிமித்தமாகவும், அதே வேளையில் பாவம் அநீதி நிறைந்திருந்த இவ்வுலகை மாற்றி மனுக்குலத்தை பாவத்திலிருந்து முற்றிலுமாக மீட்கவுமே இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்திற்கு வந்தார். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்று மத்தேயு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். நம்மை பாவங்களிலிருந்து மீட்டு நமக்கு பரிசுத்த வாழ்வை தந்து புது வாழ்வின் மகிழ்ச்சியை நமக்கு அளிக்க வந்த இயேசு கிறிஸ்துவை, நம் மீட்பரை, நம் இரட்சகரை இந்த வேளையிலே நாம் ஸ்துதிக்கலாமா?
வார்த்தையான இயேசுவே, தூய ஆவியால் கருவானவரே, வார்த்தை மனுவுருவாகி இவ்வுலகிற்கு வந்தவரே, தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றியவரே, யாக்கோபிலிருந்து உதித்த நட்சத்திரமே, யூதா குலத்தின் சிங்கமே, வியத்தகு ஆலோசகரே, வலிமையில் மேலோங்கியவரே, மாட்சிமிகு அரசரே, மிகுந்த புகழ்ச்சிக்குரியவரே,
உம்மை ஸ்துதிக்கிறோம். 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 உம்மை ஸ்துதிக்கிறோம்.
யூதா குலத்தின் அரியணையை நிலை நிறுத்தியவரே, சாவினுடையவும் நரகத்தினுடையவும் திறவுகோலை உடைத்தவரே, உலகத்தை வெற்றி கொண்டவரே, புது வாழ்வை அளித்தவரே.
உம்மை ஸ்துதிக்கிறோம். உம்மை ஸ்துதிக்கிறோம். உம்மை ஸ்துதிக்கிறோம். உம்மை ஸ்துதிக்கிறோம். இந்த பாடலோடு சேர்ந்து நாமும் கரங்களை தட்டி நமக்காக பிறக்க இருக்கும் இயேசு பாலனை மகிழ்ச்சியோடு ஆராதிப்போம்.
We will clap and sing to the Lord. We will sing our praise to the Lord. We will give our hearts to the Lord. We'll clap, sing and praise. Oh. கரங்கள் தட்டி பாடு, நீயும் கரங்கள் தட்டி பாடு. இரக்கம் தந்து காக்கும் இயேசுவை நீயும் போற்றி பாடு. கரங்கள் தட்டி பாடு, நீயும் கரங்கள் தட்டி பாடு. இரக்கம் தந்து காக்கும் இயேசுவை நீயும் போற்றி பாடு. அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே. அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே. Hallelujah, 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 hallelujah. Share it and sing it, give praises to the King. Live it, just breathe it, our worship's for the King. Almighty, He's worthy, the one who sees me El Roi. இம்மானுவேலராய் என்றும் எம்மோடிருப்பவராம், ராஜாதி ராஜனும் அவரே. ஓஹோ, வல்லமையின் இயேசுவாம், வாக்குரைத்த இயேசுவாம், சேனைகளின் ராஜனும் அவரே. ஓஹோ, அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே. அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே. ஹ ஹalleluya, ஹ ஹalleluya, ஹ ஹalleluya, ஹalleluya. அன்பின் முழு வடிவமாம், ஆலோசனை கடவுளாம், ஆதியும் அந்தமும் அவரே. ஓஹோ, ஆத்தும நேசராம், ஆத்தும மணவாளனாம், அதிசயமும் ஆனவர் அவரே. ஓஹோ, அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே. அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே. ஹ ஹalleluya, ஹ ஹalleluya, ஹ ஹalleluya, ஹalleluya. அப்ரஹாமின் கடவுளாம், ஈசாக்கின் இறைவனாம், யாக்கோபின் கடவுளும் அவரே. ஓஹோ, மேன்மையின் கடவுளாம், நீதியின் சூரியனாம், நாம் எல்லாம் வல்ல எல்ஷடாய் அவரே. ஓ, அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே. அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே. Hallelujah, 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 hallelujah.
Praise the Lord. திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறில் நாம் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளும்படி இதோ அழைக்கப்பட்டிருக்கிறோம். திருக்குடும்பத்தின் அன்றைய நாளின் இயேசு பிறப்பின் நேரத்திலே இருந்த உள்ளத்தின் எண்ணங்களை இப்பொழுது சற்று தியானித்து பார்ப்போம். எல்லா இடத்திலும் அவர்களுக்கு இடம் கிடைக்காமல் நிராகரிக்கப்பட்ட பொழுதிலே இயேசு பிறந்தார். எவ்வகையான எண்ணங்கள் அவர்களுக்குள்ளே இருந்திருக்கும் என்றால், பயம், குழப்பம், நிராகரிப்பு என்ற எல்லாவற்றையும் அவர்கள் கடந்துதான் இயேசுவை பெற்றுக்கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே எப்பொழுதும் சாத்தான் நமக்கு பயத்தை கொண்டு வரவே இருக்கிறான். எந்த காரியத்தை நீங்கள் முன்னிட்டு செய்தாலும் இது வாய்க்காது, இது ஜெயிக்காது என்று சொல்லும்படியாய் பயத்தை கொடுப்பான். நாம் ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்யும் பொழுது அநேக நிராகரிப்புகளை நாம் பார்க்கும்படி நேரிடும். அப்படி என்றால் இந்த பயம், நிராகரிப்பு, குழப்பமான சூழ்நிலையில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அந்த குடிலை நீங்கள் உற்று பார்ப்பீர்கள் என்றால் திருக்குடும்பம் நமக்கு பல பாடங்களை கற்றுத்தருகிறது. ஒரு பிரசவ நேரம், துணைக்கு ஒருவரும் இல்லை, தெரியாத ஊர். ஆனாலும் கூட அந்த இரண்டு பேரும் எவ்வளவோ பயத்தில் ஆழ்ந்திருந்தாலும் அவர்கள் கடவுளை மட்டுமே நம்பினார்கள். கடவுள் மேல் முழு நம்பிக்கை எப்பொழுது வரும் தெரியுமா? கடவுளை பற்றிய ஆழமான அறிவை தங்களுடைய வாழ்க்கையில் பல வருடங்களுக்கு முன்பாகவே இருந்து அவர்கள் பெற்றுக்கொண்டபடியினாலே அந்த பிரச்சனை வருகிற வேளையிலும் அவர்கள் தளராது, பயப்படாமல், குழப்பமடையாமல் அவர்கள் உள்ளத்திலே மகிழ்ச்சியோடு இருக்க முடிந்தது.
ஆம் அன்பார்ந்தவர்களே, விவிலியத்தை வாசித்து பாருங்கள். ஆபிரகாமாயிருக்கலாம், தாவீதாயிருக்கலாம், யோபுவாயிருக்கலாம். பிரச்சனைகளை சந்திக்காத மனிதர்களே கிடையாது. ஆனால் அவர்கள் அந்த பிரச்சனையை சந்திக்கும் பொழுது பயம், குழப்பம் எல்லாவற்றையும் தாண்டி அவர்கள் உள்ளத்திலே மகிழ்ச்சியோடு கடவுளையே நம்பி இருந்ததுனாலே கடவுள் உள்ளத்தின் மகிழ்ச்சியை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை வழிநடத்தி வந்தார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். கடவுள் கொடுக்கிற மகிழ்ச்சியினால் மட்டுமே எந்த விதமான தீமையின் சோதனைகளையும் கடந்து வெற்றி பெற முடியும் என்பதைத்தான் அவர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் நமக்கு பாடமாகிறது. திருக்குடும்பம் அவர்களுடைய பாடத்தை, அவர்களுடைய வாழ்க்கையை நன்கு அறிந்திருந்தார்கள். அதனால் அவர்களுடைய வாழ்க்கையில் குழப்பமும் பயமும் நிராகரிப்பும் நேர்ந்த பொழுது அவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்களிலிருந்து அவர்கள் உள்ளத்தின் மகிழ்ச்சியை அடைந்து கொண்டார்கள். ஆம், ஒரே நாளில் இயேசுவை விசுவசிக்கிறேன் என்று சொல்லி உள்ளத்தின் மகிழ்ச்சியை ஒருவராலும் அடைந்து கொள்ள முடியாது. அது ஒரு பயிற்சி. அதை ஒவ்வொருவரும் அடைந்து கொள்ளவே இந்த திருவருகையின் ஞாயிற்றின் காலம் உங்களை அழைக்கிறது. ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் உள்ளத்தின் மகிழ்ச்சி முழுவதுமான உரித்து அது ஒரு சொத்தாக இருக்கிறது. இயேசுவை விசுவசிக்கிறவனுக்கு எல்லா நேரங்களிலும் உள்ளத்தின் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியும். எப்படி தெரியுமா? ஒவ்வொரு நாளிலும் கடவுளின் வார்த்தையை தியானியுங்கள், அதை விசுவசியுங்கள், அவரை தேடுங்கள். அவரை விசுவசித்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே எப்படி ஜெயம் கொண்டார்கள் என்று ஆழமாக நீங்கள் அறிந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையிலே பயம், குழப்பம், தோல்விகள், நிராகரிப்பு என்று எந்த விதமான நேரத்திலும் நீங்களும் அவர்களைப் போலவே வெற்றி கொள்வீர்கள். உங்களது உள்ளத்தின் மகிழ்ச்சி யாராலும் பறிக்க முடியாதபடி உங்களுக்கு உள்ளேயே அது தங்கியிருக்கும். ஆம், வெளியிலிருந்து மகிழ்ச்சி வருவதில்லை அன்பார்ந்தவர்களே. கடவுளை ஆழமாய் விசுவசிக்கிற பொழுது அவனுக்குள்ளேதான் மகிழ்ச்சி வைக்கப்பட்டிருக்கிறது. எங்கேயோ புதையலை தேடாதீர்கள், உங்களுக்குள்ளேயே அந்த புதையலை வைத்துத்தான் கடவுள் அனுப்பியிருக்கிறார். திருக்குடும்பம் தங்களுக்குள் இருந்த புதையலான கடவுளை தேடுவதில் இருந்த மகிழ்ச்சியை அவர்கள் தவறவிட்டதே இல்லை. அந்த திருக்குடும்பத்தை நீங்கள் இந்த கிறிஸ்துமஸ் நாளில் குடிலில் பார்க்கும் பொழுது மற்ற எல்லா ஜோடனைகளையும் தாண்டி அவர்கள் பெற்றுக்கொண்ட ஒரே மிகப்பெரிய செல்வமானது கடவுளை அடைந்து கொண்டதினாலே, தெரிந்து கொண்டதினாலே, தேடினதினாலே அவர்கள் தங்கள் உள்ளத்திலே மகிழ்ச்சியை அவர்கள் விட்டுத்தரவே இல்லை. அவர்களுடைய மகிழ்ச்சி உங்கள் ஒவ்வொருவரின் குடும்பத்திலும் அதுவும் திருக்குடும்பமாக மாற மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள நான் வாழ்த்துகிறேன். ஆமேன்.
ஒரு முறை பார்க்கணும் எனக்காய் மண்ணில் வந்த பேரழகை, ஒரு முறை ரசிக்கணும் எனக்காய் சிரிக்கும் அந்த தேன் குரலை, பரலோகம் விட்டு வந்த அந்த பரிசுத்த பாலனை ஒரு முறை பார்க்கணுமே, ரசிக்கணுமே. ஒரு முறை பார்க்கணும் எனக்காய் மண்ணில் வந்த பேரழகை, ஒரு முறை ரசிக்கணும் எனக்காய் சிரிக்கும் அந்த தேன் குரலை, பரலோகம் விட்டு வந்த அந்த பரிசுத்த பாலனை ஒரு முறை பார்க்கணுமே, ரசிக்கணுமே. மகிமையே மகிமையே இம்மானுவேல் பிறந்தாரே. மகிமையே மகிமையே இம்மானுவேல் பிறந்தாரே. வாழ்க வாழ்க வாழ்கவே, விண்ணில் தூதர் வாழ்த்தவே, மண்ணில் இயேசு பிறந்து விட்டாரே. வாழ்க வாழ்க வாழ்கவே, மேய்ப்பர் கூட்டம் பாடவே, மீட்பர் இயேசு பிறந்து விட்டாரே. ஒரு முறை பார்க்கணும் எனக்காய் மண்ணில் வந்த பேரழகை, ஒரு முறை ரசிக்கணும் எனக்காய் சிரிக்கும் அந்த தேன் குரலை, எனக்காய் பிறந்து வந்த அந்த இயேசு பாலனை ஒரு முறை பார்க்கணுமே, ரசிக்கணுமே. மகிமையே மகிமையே இம்மானுவேல் பிறந்தாரே. மகிமையே மகிமையே இம்மானுவேல் பிறந்தாரே. மகிமையே
மகிமையே இம்மானுவேல் பிறந்தாரே.
இயேசுவின் பிறப்பின் மகிழ்ச்சி நம் ஒவ்வொருவரின் உள்ளங்களிலும் உள்ள பாரங்களை அகற்ற இந்த வேளையில் ஒரே மனதாக ஜெபிப்போம்.
மகிழ்ச்சியின் நற்செய்தியாக வந்த இயேசுவே, உமது பிறப்பு மண்ணில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாளிலும் அமைதியையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் அருள்வதாக. அதன் மூலமாக விண்ணுலகின் கடவுள் மகிமை பெறுவாராக. எம் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். எளிய மனம் படைத்த ஞானிகளும் இடையர்களும் உம்முடைய பிரசன்னத்தை கண்டு உண்மையான மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டதைப் போல நாங்களும் எளிய மனம் படைத்தோராய் உம்முடைய பிரசன்னத்திலே எப்போதும் நிலைத்திருக்க இந்த வேளையிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அன்பார்ந்த தகப்பனே, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலும் இன்னும் வருகிற புதிய ஆண்டிலும் ஒவ்வொருவருக்குள்ளும் உண்மையான மகிழ்ச்சி நிலைத்திருந்து பாதுகாத்து வழிநடத்த எம் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமேன்.